சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனேன் தன்னை காப்பாய். மேவிய புகழ் படைத்த விக்கினராசா போற்றி போற்றி. பக்கரை விசித்திரமணி பொற்களனையிட்ட நடை பட்சியேனும் முக்ரதூர கமுனீப்ப பக்கோவ மலர் தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கதுமதிக்கவர் குக்கூடமும் ரட்சை தரு சிற்றடிய முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துயர்த்தி Thirupugazh விருப்பமோடு செப்பனையனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடனே எட்போரியவற்றுள் வரை இளநீர்வன் எச்சில் பயரப்ப வகை பச்சருசி பிட்டோ வெள்ள ரிப்பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணம் என கோலோர் விக்கின சமர்த்தனெனும் அருளாளி. வெற்பகுடில சடில விற்பரமரப்பரருள் வித்தகம ருப்புடைய பெருமாளே. வித்தகமருப்புடைய பெருமாளே. பக்கரை விசித்திரமணி பொற்கடனையிட்ட நடை பற்றி எனும் முக்ரதுர கமுனீப பக்குவ மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் இக்கதுமதிக்கவர் குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துயர் Thirupugazh விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடனே ஏற்புரியவற்றுள் வர இளநீர்வன் எச்சில் பயரப்ப வகை பச்சருசி பிட்டு வெள்ளரி பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிக்கடல் பட்சணம் என கோலூரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி. விற்பகுடி லட்சடில விற்பரமரப்பரருள் வித்தகமருப்புடைய பெருமாளே. வெற்பகுடில சடில விற்பரமரப்பரருள் வித்தகமருப்புடைய பெருமாளே.
வித்தகமறுப்புடைய பெருமாளே, வித்தகமறுப்புடைய பெருமாளே.
முருகாசரணம். பக்கரை விசித்திரமணி பொது திருப்புகழ். காலில் அணியக்கூடிய அங்கவடி, விசித்திரமான மணிகளை வைத்துச் செய்த பொன்னாலாகிய சேணம், இவற்றையெல்லாம் அணிந்து மயில் என்று சொல்லக்கூடிய உக்கிரமான குதிரையையும் கடம்ப மரத்தின் பூக்களை மலர்ந்தும் மலராத பக்குவத்தில் கொய்து தொடுக்கப்பட்ட மலர் மாலையினையும் கிரௌஞ்சம் என்ற மலை வடிவான அரக்கனை அந்த மாயா மலத்தை அடியோடு பட்ட மாத்திரத்திலேயே அழிக்கும் வடிவேலும் திக்குகள் எல்லாம் மதித்து வணங்கும் சேவலையும் இந்த ஆன்மாக்களை ரட்சித்து அருளும் முருகனின் சிறிய திருவடிகளையும் திரண்ட 12 தோள்களையும் செய்ப்பதி என்று சொல்லக்கூடிய வயலூரையும் பாடுபொருளாக வைத்து உயர்ந்த சொல் நயமும் பொருள் நயமும் கொண்ட திருப்புகழை விருப்பமுடன் சொல்வாய் என்று அடியேனுக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, அதனுடன் நெய், எள், பொறி, அவரை, துவரை, இளநீர், வண்டின் எச்சில் என்று சொல்லப்படும் தேன், பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், இடித்துச் செய்யப்படும் மாவு உணவுகள், பல்வகையான கிழங்குகள், மிகுந்த அன்னம், கடலை இவை முதலான சத்துவ குணமுள்ள 21 வகையான ஆகாரங்களை பட்சணமாக கொள்ளும் உப்பில்லாத விக்கின சமர்த்தர் என்னும் அருட்கடலே, கயிலை மலையில் குடியிருக்கும் வளைந்த சடையையும் பினாகம் என்னும் வில்லையும் உடைய உலகங்களுக்கெல்லாம் தந்தையாகிய சிவபெருமான் அருள் பெற்ற ஞானத்தின் சுரூபமாகிய தந்தத்தை உடைய பெருமகளை உடையவரே, குதிரையொத்த மயிலையும் கடப்ப மலர் மாலையையும் வடிவேலையும் சேவற்கொடியையும் திருவடியையும் 12 தோள்களையும் வயலூரையும் வைத்து திருப்புகழை விருப்பமொடு ஓதுவாய் என்று அடியேனுக்கு அருள் புரிந்த நினது அருட்கருணையை ஒருபோதும் மறவேன். English translation. Arunagirinathar was directed by Lord Murugan to come to Vayalur after his first song, Muthai Thiru Patti Thirunagai, which he sang in Tiruvannamalai. When Arunagirinathar wanted to know the themes for his Thirupugazh, the Lord blessed him to sing the Thirupugazh with the following themes: his peacock, his garland, his rooster, his spear, his 12 shoulders, his lotus feet, and the town of Vayalur. This song is unique for this divine message. It says, O Lord, I shall never forget your most benevolent grace commanding me to sing the Supreme Thirupugazh in praise of Lord Murugaperuman, his rapidly moving and beautiful peacock, which is like a horse, the Kadambam flower garland, his sharp spear in his hand, which shattered the Krauncha hill into pieces, His flag of the rooster, which proudly flies in all 8 directions, his sacred feet and his 12 strong shoulders, and his sacred abode of Vayalur. How can I forget the grace of the Lord who blessed me with the theme of Thirupugazh? O Lord Vinayaka, you graciously partake the devotees' offerings, including sugarcane, avarai, fruits, jaggery, ghee with lentils, sesame seeds, pori, which is a parched rice, aval, bruised rice, tuvarai, coconut water, honey, green peas, a variety of appam, raw rice, vellari fruit, puttu, which is a millet cake, tubers, cooked rice, and groundnuts. You are indeed incomparable. You are the ocean of compassion. You are the remover of obstacles. You are the sacred form of wisdom bestowed by Sivaperuman, the Father of the universe, abiding on the Kailasha mountain with his sacred bow. You are the great one, endowed with the unique single tusk. Muruga Saranam.